ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து எட்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். திருவரங்க பெரிய கோவிலின் சிறப்பை கூறுகின்ற பாசுரங்கள். குன்றாடு கொழுமுகில் போல் குவளைகள் போல் குரைகடல் போல் நின்றாடு கணமயில் போல் நிறமுடைய நெடுமாலூர் குன்றூடு பொழில் நுழைந்து கொடியிடையார் முலையணவி மன்றூடு தென்றலுமாம் மதில் அரங்கம் என்பதுவே. குன்றாடு கொழுமுகில் போல் குவளைகள் போல் குரைகடல் போல் நின்றாடு கணமயில் போல் நிறமுடைய நெடுமாலூர் குன்றூடு பொழில் நுழைந்து கொடியிடையார் முலையணவி மன்றூடு தென்றலுமாம் மதில் அரங்கம் என்பதுவே. ரொம்ப அழகான பாசுரம் இது. பெருமான் எப்படி இருக்காருன்னு சொல்கிறார் மேலே ரெண்டு லைனில். குன்றாடு கொழுமுகில் போல், மலையில் படிந்திருக்கின்ற நல்ல கொழுகொழுப்பான மேகம் போன்றவன் பெருமான். குவளைகள் போல், குவள மலைகள் போல் இருப்பான். குரைகடல் போல், சத்தம் போட்டுருக்கிற கர்ஜிக்கின்ற கடல் போன்று இருப்பான். இதெல்லாம் நிறத்தை தான் சொல்கிறார் பாருங்க. குன்றாடு கொழுமுகில் போல் நிறமுடைய நெடுமாலூர், குவளைகள் போல் நிறமுடைய நெடுமாலூர், குரைகடல் போல் நிறமுடைய நெடுமாலூர், நின்றாடு கணமையில் போல் நிறமுடைய நெடுமாலூர். இந்த நிறமுடைய எல்லாத்தையும் சேர்த்துன்னா கம்ப்ளீட்டாக அர்த்தம் ஆகிடும் நமக்கு. நின்றாடு அதே மாதிரி மயில் போன்ற நிறத்தை உடையவன் பெருமான் மாதிரி கொழுமுகின் மேகத்தை போன்றது, மோகத்தை போன்ற நிறத்தையும் குவளைகள் போன்ற நிறத்தையும் கடல் போன்ற நிறத்தையும் கணமையில் போன்ற நிறத்தையும் உடைய நெடுமாலூர். அந்த பெருமானுடைய ஊர் எது? இப்போ ஊரை பற்றி சொல்கிறேன். குன்றூடு பொழில் நுழைந்து கொடியிடையார் முலையணவி மன்றூடு தென்றலுமாம் மதில் அரங்கம் என்பதுவே. ஸ்ரீரங்கத்தில் தென்றல் வீசுறது. அந்த தென்றல் என்ன பண்ணுறது? முதல்ல குன்றூடு பொழில் நுழைந்து, மலையில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற குன்றுகளில் இருக்கிற சோலைகள் பொழில் நுழைந்து அங்கேருந்து கொஞ்சம் வாசனையெல்லாம் பிக்கப் பண்ணிக்கிறது. கொடியிடையார் முலை அணவி, கொடியிடையார்னா கொடியை போன்ற இடையுடைய பெண்களை சுற்றி வருது. முலை அணவின்னா அந்த காலத்தில் சுலபமாக இந்த மாதிரி வார்த்தையை பிரயோஜனப்படுத்திவிட்றா. இப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக சொல்ல வேண்டியிருக்க அர்த்தம். அது பெண்கள்லாம் அதிக வாசனையெல்லாம் தடவின்னு இருப்போம், வாசனை பூச்சிக்கள்லாம் இருக்கும் அவகிட்ட. அதனால் அந்த வாசனையை பிக்கப் பண்ணிக்கிறது நம்ம இந்த காலத்தில் அர்த்தம் பண்ணிக்கலாம். கொன்றூடு மலையில் இருக்கிற சோலைகளில் சோலைகள் வழியாக போகிறது, பெண்களிடையே செல்கிறது, அவர்கள் அணிந்திருக்கிற வாசனை திரவியங்களுடைய வாசனையும் பிக்கப் பண்ணிக்கிறது. மண் ரூடு தென்றலுமா, மண் ரூடுன்னா இந்த தெருவிலலாம் எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் வாசனை வருது. இப்படி தென்றல் எல்லா இடத்து தென்றல் வந்து பொழிலேருந்து வாசனை, பெண்கள்லேருந்து வாசனை எடுத்துக்கொண்டு மக்கள் இருக்கும் இடம் மண்ரூடுன்னா அப்படி புரிஞ்சுக்கலாம், மக்கள் சேருகின்ற இடத்திற்கு தவழ்கின்றது. அப்படிப்பட்ட மதிலரங்கம் என்பதுவே பெரிய மதிலை உடைய சீரங்கம் என்பதுதான் அர்த்தமாக நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? குன்றாடு கொழுமுகில் போல் குவளைகள் போல் குரைகடல் போல் நின்றாடு கனமயில் போல் நிறமுடைய நெடுமாலூர் குன்றூடு பொழில் சூழ்ந்து கொடியிடையார் முலையணவி மன்றூடு தென்றலுமாம் மதில் அரங்கம் என்பதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.